பொதுவா எல்லா தேர்தல்களிலும் வெற்றியை நிர்ணயிக்கிற முக்கிய அம்சமா ஏதோ ஒரு காரணி இருக்கும். அதன்படி இந்த 2024 மக்களவை தேர்தலில் யூடியூப் பிளாட்ஃபார்ம்ன்றது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருது. குறிப்பா தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல அடிபற்ற ஒரு பெயர்னு பார்த்தா Dhruv Rathee. ஆன்லைன்ல பாஜகவை தொடர்ந்து திணறடிச்சிட்டு வரவர் தான் இந்த Dhruv Rathee. எலக்டோரல் பாண்ட்ஸ் சொல்லப்படுற தேர்தல் பத்திரம் ஒரு சர்ச்சையா வெடிச்ச பொழுது அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு Dhruv Rathee. அதை தொடர்ந்து Modi ஒரு டிக்டேட்டரா அப்படின்ற தலைப்புலையும் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இந்த இரண்டு வீடியோக்களும் மிகப்பெரிய ஹிட் அடிச்சது. எந்த அளவுக்குன்னா 19.6 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும் அவரோட சேனல்ல கடந்த ஏப்ரல் மாதத்துல மட்டும் 25 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட் ஆயிருக்காங்க. இந்த Dhruv Rathee அவரோட யூடியூப் சேனல்ல கடைசியா போட்டிருக்க ஒரு வீடியோவும் மிகப்பெரிய ஹிட் எடுத்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. அப்படி அந்த வீடியோல Dhruv Rathee முக்கியமான விஷயங்கள் என்னெல்லாம் சொல்றாருன்றதை பார்க்கலாம். கடந்த 10 ஆண்டு கால Modi ஆட்சியில பண மதிப்பிழப்பு, GST, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வுன்னு மக்கள் நிறைய விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டிருந்தாலும் தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கிறது ஏன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை முன்வைக்கிறார் Dhruv Rathee. அதற்கான பதிலா தொடர்ந்து பிஜேபி மக்களை பிரெயின் வாஷ் செய்யறாங்க, அதற்காக ஒரு 4 நரேட்டிவை பிஜேபி இதுவரை செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றதே சொல்றாரு. முதலாவது நரேட்டிவா ரிலீஜியன் பிரைட், அதாவது நீங்க ஒரு ஹிந்து அதனால நீங்க பெருமிதம் அடையணும் அப்படின்றத மக்கள் மனதுல புகுத்து பாக்குறாங்க. இரண்டாவதா விக்டிமைசேஷன், அதாவது உங்க முன்னோர்கள் பல இன்னல்களுக்கு ஆளாயிருக்காங்க. குறிப்பா முகல்ஸ் வந்து நம் நாட்டுக்கு படையெடுத்து வந்த பொழுது பல வெல்த்த சூறையாடி இருக்காங்க, அதனால அதற்கான தீர்வா இந்த ஜெனரேஷன்ல கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றத சொல்றாங்க. மூன்றாவதா you are in danger, அதாவது நீங்க ஒரு ஆபத்துல இருக்கீங்க, எந்த நேரத்துல வேணாலும் நீங்க தாக்கப்படலாம் அப்படின்றத ஒரு நரேட்டிவா செட் பண்றாங்க. நாலாவது, அந்த ஆபத்துல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்காக Modi தான் ஒரு காப்பாளனா இருக்காரு, Modi ஒருவரால் மட்டுமே இந்திய இந்து மக்களை காப்பாற்ற முடியும் அப்படின்ற நரேட்டிவா அவங்க செட் பண்ணிருக்காங்க. இதுல Modi இதற்காக தொடர்ந்து சொல்லிட்டு வர பொய்கள் என்னென்ன அப்படின்றத பட்டியலிட்டு இருக்காரு Dhruv Rathee. முதலாவதா Modi திரும்ப திரும்ப அழுத்தம் கொடுத்து ஒரு சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தவன், டீ வித்தனா இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறேன் அப்படின்றத Modi பேசி நம்ம பார்த்திருக்கோம். நிஜமாவே Modi ஏழ்மையான குடும்பத்துல இருந்து தான் வராரா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்காரு Dhruv Rathee. 2013ஆம் ஆண்டு Modi பத்தின ஒரு பயோகிராபி எழுதிய நிலோஞ்சன் முகோபாத்யாய் அவரோட இதுல குறிப்பிடுறாரு. அதாவது வத்நகர் ஸ்டேஷன்ல 6 வயசுல இருந்து Modi டீ வித்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஃபாஸ்ட் ஃபார்வர்டா சில வருஷங்களுக்கு பின்னாடி வந்தோம் அப்படின்னா Modi யோட இளைய சகோதரர் பிரகலாத் Modi ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, எங்க அப்பா தான் டீ வித்து வந்தாரு, Modi இல்ல, அதனால நீங்க Modi ய டீ வித்தவருடைய மகன் தான் அட்ரஸ் பண்ணணும், டீ வித்தவர்னு அட்ரஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இதுல எது உண்மை அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி எழுது. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல நரேந்திர Modi யோட இளமை கால பிக்சர்ஸ Dhruv Rathee ஷேர் பண்றாரு. அதுல எல்லாமே வெல் ட்ரெஸ்டா கோட் சூட்டோட தான் Modi இருக்காரு. சாப்பாட்டுக்கே வழி இல்ல, நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தவன் அப்படின்னு சொல்ற Modi எப்படி அந்த காலத்துல, அதாவது 1950-60 காலகட்டங்கள்ல எப்படி இவ்வளவு காஸ்ட்லியான அட்டையரை Modi யுடைய ஃபேமிலியை அஃபோர்ட் பண்ணிருக்க முடியும் அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கிறார். அதன் பின்னாடி இந்த நிலோஞ்சன் சில வருடங்களுக்கு பின்னாடி மீண்டும் ஒரு குறிப்பு எழுதுறாரு. Modi வந்து தன்னுடைய ஏழ்மையை விவரிக்கிற விதம் வந்து ரொம்ப எக்ஸாஜரேட்டடா இருக்கு. Modi யின் தந்தைக்கு Modi யும் சேர்த்திருந்த 5 குழந்தைகளையும் படிக்க வைக்கும் அளவுக்கு வசதி இருந்தது அப்படின்றத குறிப்பிடுறாரு.
இப்படி இருந்த போதிலும் கூட Modi ஏன் திரும்ப திரும்ப தான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில இருந்து வந்தவன்றத கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்றாரு அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது, ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தனாலதான் ஏழை மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாரு Modi. அடுத்து இரண்டாவது கிளைமா Modi என்ன முன்வைக்கிறாருன்னு பார்த்தா, நான் இந்த நாட்டுக்காக என் குடும்பத்தை விட்டுட்டு வந்தவன் அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்றாரு. பாஜகவை சேர்ந்தவர்களும் Modi வந்து அவர் மனைவியையும் குடும்பத்தையும் தேசத்துக்காக விட்டுட்டு தேசத்துக்காக உழைக்க வந்திருக்காருங்க அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்றாங்க. இதற்கு முன்னாடி லால் பகதூர் சாஸ்திரி லலிதா சாஸ்திரியுடன் இருந்து நிறைய வெற்றிகள் அடையலையா, இல்ல ஜோதிராவ் பூலே சாவித்ரிபாய் பூலேயோட சேர்ந்து பல சரித்திரங்களை படைக்கலையா அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்காரு Dhruv Rathee. மனைவியை கைவிடுறது எப்படி தேசத்து நலனுக்காக பண்ணேன்றத ஒருத்தரால சொல்ல முடியும் அப்படின்ற கேள்வியும் முன் வச்சிருக்காரு. ஒருத்தர் தேசத்தை காக்கணும்னா கூட பிறந்த சகோதரர்கள், குடும்பம், மனைவி எல்லாரையும் விட்டுட்டு வந்தா மட்டும்தான் காப்பாற்ற முடியுமா அப்படின்ற கேள்வியும் இங்க எழுது. குறிப்பா அதன் பின்னரும் கூட பல்வேறு கிரிக்கெட் பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் இல்ல பாலிவுட் ஸ்டார்ஸ் உடைய திருமணங்கள்ல பங்கேற்ற Modi அவர் குடும்பத்து ஃபங்க்ஷன்ஸ்ல ஏன் எதுலையுமே பங்கேற்கல அப்படின்ற கேள்வி வருது. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, Modi வந்து பிரதமரா பதவியேற்கும் பொழுது கூட அவர் குடும்பத்தில இருந்து யாரையும் இன்வைட் பண்ணப்படல அப்படின்றதையும் முன்வைக்கிறார். அடுத்து மூணாவதா Modi என்ன கிளைம் பண்றாருன்னு Dhruv Rathee சொல்றாருன்னா, Modi திரும்ப திரும்ப ஒரு 35-40 ஆண்டுகளுக்கு தான் பிறர் உதவி செஞ்சுதான் தான் வாழ்ந்தேன், தனக்குன்ற ஒரு வாழ்க்கையை நான் உருவாக்கிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா 90 காலகட்டங்கள்ல Modi யூஎஸ் போனது, மலேசியா, லண்டன் போன்ற இடங்களுக்கு போன போட்டோஸை அந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்காரு Dhruv Rathee. மக்கள் போட்ட பிச்சையில நான் வாழ்ந்தேன்னு சொல்ற Modi எப்படி ஃபாரின் ட்ரிப்ஸை அஃபோர்ட் பண்ணிருக்க முடியும் அப்படின்ட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம முதல் முதலா டிஜிட்டல் கேமரா வந்து யூஎஸ் கண்டுபிடிச்சு லான்ச் பண்ணது 1990ல. ஆனா நரேந்திர Modi ஒரு இன்டர்வியூல தான் அந்த டிஜிட்டல் கேமராவை 1987லயோ 8லயோ பயன்படுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். 90ல கண்டுபிடிக்கப்பட்ட டிஜிட்டல் கேமரா எப்படி 88ல அவர் யூஸ் பண்ணிருக்க முடியும்ன்றது ஒரு கேள்வி. எப்படி அந்த சமயத்துல காசே இல்லாம அவரால் ஒரு டிஜிட்டல் கேமரா வாங்கியிருக்க முடியும்ன்றது இரண்டாவது கேள்வி. அது மட்டும் இல்லாம Modi 2 டிகிரி வாங்கியிருக்காரு அப்படின்னும் டெல்லி யூனிவர்சிட்டியில பேச்சுலர்ஸும் குஜராத் யூனிவர்சிட்டியில மாஸ்டர்ஸும் வாங்கியிருக்காருன்றதை அமித்ஷா சொல்றாரு. அப்படி எதுக்குமே வழி இல்லாத ஒருத்தர் எப்படி 2 டிகிரிகளை வாங்கியிருக்க முடியுன்ற கேள்வியும் Dhruv Rathee முன்வைக்கிறாரு. இப்படி தொடர்ந்து தான் ஒரு ஏழ்மை குடும்பத்துல இருந்து வந்தவன், தான் ரொம்ப எளிமையா வாழ்ந்தேன்னு சொல்ற Modi இப்ப ஏன் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா மாறி இருக்காரு? அதாவது ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு 4 அவுட்ஃபிட்ஸ் மாத்துறாரு, எல்லாமே ரொம்ப விலை உயர்ந்ததா இருக்குன்ற கிளைம்ஸை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அப்படி இருந்த Modi இப்ப ஏன் இப்படி மாறணும் அப்படின்ற கேள்வியை அவர் முன் வச்சிருக்காரு. அடுத்து நான்காவதா Dhruv Rathee என்ன சொல்றான்னு பார்த்தா, Modi எப்பயுமே ஒரு கடவுளோட ஒப்பிட்டு பாஜக தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி திரும்ப திரும்ப குறிப்பிட்டு வராங்க, அது ஏன்ற கேள்வியை முன் வச்சிருக்காரு. இன்னும் சொல்லணும்னா Modi க்காக கோயில்கள் கூட எழுப்பப்பட்டிருக்கு. அதோட இவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்காக வரலாற்று படைப்புகளை மாத்த முயற்சிக்கிறாங்க. அதாவது ராமாயணம்ல வந்து முஸ்லிம் பத்தின எந்த ஒரு குறிப்பும் இல்லை, ஆனா முஸ்லிம்கள் வந்து ராவணனோட வம்சாவளிகள் அப்படின்னு ஒரு பிஜேபி எம்பி சொல்றாரு. தங்களோட சுயநலத்துக்காக ஒரு சரித்திரத்திலேயே மாத்த முயற்சி பண்றாங்க பாஜக, இதுக்கு Modi யும் துணை போகிறாரு அப்படின்ற ஒரு கிளைமையும் வச்சிருக்காரு Dhruv Rathee. இப்படி இந்த 4 விஷயங்கள் தான் Modi இல்லாத ஒன்ன கதை கட்டுறாரு அப்படின்னு Dhruv Rathee சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே முதற்கட்ட வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு முன்னாடி Dhruv Rathee வெளியிட்ட வீடியோக்கள் சோசியல் மீடியால மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. இப்போ நான்காம் கட்ட தேர்தல் நடக்க இருக்க சில மணி நேரங்கள் முன்னாடி வெளியிடப்பட்ட இந்த வீடியோ 10 மணி நேரத்துல 4 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இது அடுத்தடுத்த கட்ட தேர்தல்களை தாக்கத்தை ஏற்படுத்துமான்றது எதிர்க்கட்சிகள் மத்தியில எதிர்பார்ப்பையும் பாஜக மத்தியில அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
இந்த வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால ஹாட் டாபிக்கா மாறிட்டு இருக்கு.